வணக்கம் உறவுகளே, இது என்ன பீட்ரூட் பொரியலெல்லாம் செஞ்சு காமிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இது பீட்ரூட் பொரியலெல்லாம் இல்லைங்க, இது வேறு ஒரு பொரியல் தான். இது வித்தியாசமான பொரியல். இது வரைக்கும் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. செய்யாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாங்கள் பல வருஷமாக இந்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால தான் நான் இதை வீடியோவாக போட்டேங்க. சிகப்பு செம்பருத்தி பூ பொரியல் தாங்க. எங்கள் வீட்டில் குறைஞ்சது தினத்துக்கும் பத்துலேருந்து பதினஞ்சு பூ இருபது பூ பூக்குங்க. சாமிக்கு ஒன்று ரெண்டு வச்சதை தவிர மீதி வேறு பூவெல்லாம் இருக்குது சாமிக்கு வைக்கிறதுக்கு. நாங்கள் அந்த கலர் பூவெல்லாம் பறித்து சாமிக்கு வச்சுருவோங்க. இது ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னாங்க. அப்புறம் சுகர் பேஷண்ட்டுகளும் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் ஹஸ்பண்ட்க்கு எல்லாமே சுகர் இருக்கிறதுனால நாங்கள் இது வந்து அடிக்கடி பொரியல் செஞ்சு சாப்பிடுவோங்க. எங்கள் வீட்டில் குறைஞ்சது தினத்துக்கும் பதினஞ்சுலேருந்து இருபது பூ பூக்குங்க. இப்போ அவ்வளோ பூ என்ன செய்கிறது அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஒன்று ரெண்டு செடியில் விட்டுட்டு மீதி எல்லாமே பறிச்சிருவோங்க. பறித்து மேலே ரொம்ப உயரத்தில் இருந்தாலுமே அதையும் கம்பி போட்டு பறிச்சிருவோங்க. செடியில் இருந்தாலும் அது வாடி வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்ட்டு ஒன்று ரெண்டை விட்டுட்டு மீதி எல்லாமே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இவ்வளோ பூ இருந்துச்சு ஒரு நாள் பூவு. இப்போ எல்லாம் ஒரு வாரத்துக்கு சேர்த்து வச்சா ஐம்பது அறுபது பூ சேர்ந்துருங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற அந்த பச்சை காம்பெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு அந்த மகரந்த தூள் குச்சியும் பிச்சு எடுத்துக்கிறதுங்க. அப்புறம் இந்த பூவை மட்டும் அந்த அஞ்சு இதழ் இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும் நம்ம பொடி பொடியாக அப்படியே கையிலேயே கிள்ளி போட்டுக்கலாங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி பச்சை காம்பை நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மகரந்த தூள் குச்சியும் எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே கையில் கிள்ளினாலே ஈஸியாக வந்துடும். பொடி பொடியாக கிள்ளி எடுத்துட்டா பார்த்திங்களா, நான் இந்த அளவுக்கு கிள்ளி எடுத்துட்டேன். கடாய் அடுப்பில் வச்சுட்டுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன், தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கடலைப்பருப்பும் உளுந்து பருப்பும் போட்டுக்கிறேங்க. உளுந்து பருப்பும் போட்டுட்டு நான் சின்ன வெங்காயம் வந்து இப்படி நீல வாக்கில் ரொம்ப சன்னமாக வெட்டி வச்சுருக்குறேங்க. அதையும் போட்டு வணக்கி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து லேசாக அரிஞ்சதுனால சீக்கிரம் வதங்கிரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன் இப்போ எடுத்துருக்கிற பூவுக்கு. இப்போ அந்த கிள்ளி வச்சோம் பார்த்தீங்களா அந்த பூவு, அது எல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிறேங்க. அலசி எடுத்துட்டு அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இப்போ வெங்காயம் வதங்கினோடனே வெங்காயத்துக்குள்ளே இந்த பூவை போட்டுக்கிறேங்க. இந்த பூவை போட்டுட்டு இப்போ எல்லாமே சுத்தமாக எடுத்து போட்டுக்கலாம். எல்லா பூவையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டால் அப்படியே பூ கலர் மாறி அப்படி பார்த்திங்களா பீட்ரூட் கலருக்கு வந்துடும். பூவை பிழிஞ்சு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துருங்க. இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம அந்த கடாயிலே கொஞ்சம் சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பிளேட்டில் சாப்பாடு போட்டு பொரியல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சத்தான மணமான ருசியான செம்பருத்தி பூ பொரியல் சாப்பாடு ரெடிங்க. சிகப்பு செம்பருத்தி பூ கிடைச்சா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.